பண்ண பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்சா சட்டை போட்டு கிட்டு மயக்க வந்தாலே என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே.
இலங்கை முழுவதிலும் வைரலாகிய யாழ் இளைஞர்களின் பாடல். யாழ் இளைஞனுக்கு சிங்கள மக்கள் கொடுத்த முன்னுரிமை. ஸ்ரீலங்காவில் காருக்குள் வெடித்து சிதறிய கை தொலைபேசி, மக்களுக்கு அவசர செய்தி. இருநூற்று எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கம். தொடரும் இயந்திர கோளாறுகள். மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. கொத்து ரைஸ் மற்றும் சிற்றுண்டிகளின் விலைகள் குறைப்பு. அதிக அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு வெப்பநிலை உயர்வு, மக்களை அவதானம். ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ பெரமுன தரப்பிலிருந்து வந்த பகீர் செய்தி. பத்தாயிரம் மாணவர்களுக்கு விண்ணப்பிக்காத பாடம் வந்ததால் குழப்பம், கடும் குழப்பத்தில் மக்கள். ஐம்பதாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள், அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. யாழ்ப்பாணத்திலிருந்து இளைஞர்களால் வெளியிடப்பட்டிருந்த பாடல் ஒன்றின் முன்னோட்ட காட்சிகள் இலங்கையில் சமூக ஊடக வலைதளங்களில் கடும் வைரலாகி பரவி வருகிறது. ஆர் வி சோஜன் என்ற குறித்த இளைஞன் அந்த பாடலை பாடியதாக கூறப்படுகிறது. panni pakkam பைக்கில் போனால் என்று தொடங்கும் குறித்த பாடல் சகோதர மொழி பேசும் மக்களாலே அதிகம் பகிரப்பட்டுள்ளது. ஏபிசிடி எனும் பாடலை முன்னர் வெளியிட்டு பிரபலமான நிலையில் இந்த பாடல் முன்னோட்டம் வெளியாகி வைரலாகியுள்ளது. குறித்த முன்னோட்டத்தின் முழுநீள பாடல் கூடிய விரைவில் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹொரணை பகுதியில் காரின் முன்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கைத்தொலைபேசி வெடித்து சிதறி தீப்பற்றியுள்ளது. சூரிய ஒளி நேரடியாக படுமிடத்தில் வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதிக வெப்பத்தால் குறித்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே கடும் வெப்பம் நிலவும் காலப்பகுதியில் வெட்டவெளியில் வாகனத்தை நிறுத்தி கைத்தொலைபேசியை உள்ளே வைத்துவிட்டு வெளியேற வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. லண்டன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஆஸ்திரியாவின் வியன்னா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இருநூற்று எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்திருந்த குறித்த விமானத்தில் பயணியொருவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகஹீன காரணமாக சிகிச்சைக்காக ஆஸ்திரியாவின் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் கடந்த முதலாம் தேதி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் மீண்டும் லண்டன் நோக்கி புறப்படவிருந்த இந்த விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வியன்னாவில் இருந்து புறப்பட தாமதமாகியுள்ளது. இந்நிலையில் விமானம் புறப்படும் வரை ஐரோப்பாவுக்கான விசாவை பெற்றிருந்த அனைத்து பயணிகளையும் வியன்னா நகரில் தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து விமானம் நேற்று லண்டன் நேரப்படி ஒன்பது முப்பது மணி நேரத்தில் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தை வந்தடைந்தது.
எரிவாயு விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் உணவு வகைகளின் விலைகளை குறைக்க அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி கொத்து மற்றும் ரைஸ் விலை இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் கர்ஷன ரோஷான் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏனைய சிற்றுண்டிகளின் விலையும் பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இருப்பினும் தேநீர் மற்றும் பால் தேநீர் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் ஏற்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் பல பிரதேசங்களில் வெப்பநிலை இன்று மேலும் அதிக அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் வெப்பச்சுட்டன் அதிக அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பச்சுட்டன் அவதானம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் நீர்ச்சத்து குறைபாடு, நீரிழப்பு காரணமாக உஷ்ணப்பிடிப்புகள் மற்றும் அதிக வெப்பநிலையின் காரணமாக அதிக களைப்பு போன்றவற்றை அனுபவிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதியளவு நீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல், கடுமையாக வெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்தல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளரை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்வைக்கும் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற சமய நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி இதுவரை தமது கட்சியின் ஆதரவை கோரவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்னும் காலம் காத்திருக்க வேண்டும் என தெரிவித்தார். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு இரண்டாம் முறை விண்ணப்பித்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர், அதாவது தனியார் விண்ணப்பதாரர்கள், தாங்கள் விண்ணப்பிக்காத பாடத்திற்கான அனுமதி அட்டையை பெற்றதால் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். தொழில்நுட்ப பிரச்சனையின் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை மே மாதம் ஆறாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த ஆண்டு பரீட்சைக்கு நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அதில் அறுபத்தையாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒரு பேர் தனியார் விண்ணப்பதாரர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அததிரண பிக் போக்கஸ் நிகழ்ச்சியில் இது தொடர்பாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது எழுந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பில் உரிய பாடசாலைகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றாமல் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் முப்பத்தி எட்டு புதிய சுற்றுலா வலயங்கள் நிறுவப்பட்டு அவற்றின் மூலம் ஐம்பதாயிரம் நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சுற்றுலா வலயங்கள் கேகாலை மாவட்டத்தை மையமாக கொண்டு பின்னவல மற்றும் கெதுல்கல பிரதேசங்கள் உட்பட பல பகுதிகளில் புதிதாக நிறுவப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதனூடாக கலிகமுவை புதிய நகரமாக அபிவிருத்தி செய்து மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் ரம்புக்கண நுழைவாயிலில் இருந்து அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பண்ண பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே. அதில் மஞ்சா சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே.
இலங்கை முழுவதிலும் வைரலாகிய யாழ் இளைஞர்களின் பாடல். யாழ் இளைஞனுக்கு சிங்கள மக்கள் கொடுத்த முன்னுரிமை. ஸ்ரீலங்காவில் காருக்குள் வெடித்து சிதறிய கை தொலைபேசி, மக்களுக்கு அவசர செய்தி. இருநூற்று எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கம். தொடரும் இயந்திர கோளாறுகள். மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. கொத்து ரைஸ் மற்றும் சிற்றுண்டிகளின் விலைகள் குறைப்பு. அதிக அவதானம் செலுத்த வேண்டிய நிலைக்கு வெப்பநிலை உயர்வு. மக்களை அவதானம். ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ பெரமுன தரப்பிலிருந்து வந்த பகீர் செய்தி. பத்தாயிரம் மாணவர்களுக்கு விண்ணப்பிக்காத பாடம் வந்ததால் குழப்பம். கடும் குழப்பத்தில் மக்கள். ஐம்பதாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை.